ஒரு கிராமத்தில் ஒரு அக்கா தங்கச்சிங்க வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் காலையிலேருந்து வயல் வேலை செஞ்சு அதில் கிடைக்கிற பணத்தை கொண்டு வந்து சாப்பாடு செஞ்சு தினமும் சாப்பிட்டுடுவாங்க. இதில் ஒரு ரூபா கூட அவங்களால மிச்சம் பிடிக்க முடியறதே இல்லை. இது ஏன்ற எண்ணம் அவங்களுக்கும் இருந்தது. ஆனால் அவங்க வீட்டில் இது வரைக்கும் ஒரு விளக்கு கூட ஏற்றுனதே இல்லை. பொழுது இருக்கும்போதே சமைச்சிடுவாங்க. இரவு நேரத்தில் அந்த சாப்பாட்டை இருட்டிலேயே சாப்பிடுவாங்க. இப்படியே அவங்களோட நாட்கள் போயிட்டு இருந்தது. விளக்கு ஏற்றணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்ததே கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்களோட சிநேகிதி ஒருத்தி அவங்கள பார்க்க வந்திருந்தா. அவ வந்த நேரம் பார்த்து மழையும் அதிகமாக இருந்தது. அதனால் அன்னைக்கு இரவு அவ இவங்களோடையே தங்கும்படியாக ஆயிடுச்சு. அப்போ தான் அந்த பெண் கவனிச்சா, இவங்க வீட்டில் இரவு நேரத்தில் எந்த விளக்கும் ஏற்றாமல் இருட்டிலேயே இவங்க இருக்கிறது. அவ ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. இதை பார்த்த இவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் சமைச்ச அத்தனை சாப்பாட்டையும் சாப்பிட்ற இவங்க கொஞ்சம் மீதமும் வச்சுருந்தாங்க. இருட்டில் சாப்பிட்றதுனால தாங்க எவ்வளவு சாப்பிட்றோன்னு தெரியாமலே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது மாதிரியே அவங்க செய்ய ஆரம்பித்தாங்க. அவங்களோட காசும் கொஞ்சம் மிச்சப்பட ஆரம்பித்தது. சின்ன செலவுன்னு நினச்சி அவங்க விளக்கு ஏற்றாமல் இருந்ததுனால தங்களோட சாப்பாடு எவ்வளவு ஏற்றுக்கிறோன்றது தெரியாமல் தினமும் வடிக்கிற சாதம் முழுவதையும் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த வெளிச்சத்தில் சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சது நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோன்றது. அதோட அவங்க பசிக்கு மீறி அவங்க சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டாங்க. பணமும் கையில் நின்னது. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.